மதிப்பிற்குரிய மகரம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மகரம் ராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அந்த வாரத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எப்படி இருக்கும், அந்த வாரம் நமக்கு நடக்கக்கூடிய சுப பலன்கள் என்னவாக இருக்கும், அந்த வாரத்தில் நமக்கு ஆறு இலக்க அதிர்ஷ்ட எண்கள் என்னவாக இருக்கும், இந்த விஷயங்களை பற்றியெல்லாம் ஒரு தெளிவான விளக்கத்தோட அந்த வார பலனாக இந்த பதிவு நம்ம மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். ஐயா, வார வாரம் ராசி பலன்கள் பெர்ஃபெக்டாக சூப்பராக போ போடுறீங்க ஐயா, நிஜ வாழ்க்கையில் சாத்தியப்பட மாட்டேங்குது அப்படின்னு கேட்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு நாம் கடைசியில் ஒரு விளக்கம் சொல்லுவோம். இந்த பதிவை பாருங்கள். அந்த நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முற்பகுதியில் கிரக அமைப்புகள் பாருங்கள் எப்படி இருக்குன்னா, உங்களுடைய மகர ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான், அதாவது மூணாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்துல வக்ரம் பெற்று அவர் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்ப்பார். கோச்சார சந்திரன் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குருவனுடைய வீட்டில் இருப்பாங்க. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவான், ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் வக்ரம், ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது பகவான் இருப்பார். ராசிக்கு பத்தாம் இடத்துல பத்தாம் அதிபதி ஆட்சி பெற்று சுக்கிரன் வலிமையாக இருப்பார். லாபாதிபதி பதினோராம் இடத்த அதிபதியான செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று வலிமையாக இருப்பார். கூடவே எட்டாம் அதிபதி சூரியனும் ஆறு ஒன்பதுக்குரிய புதன் பகவான் வக்ரம் பெற்று சூரியன் செவ்வாயோடு பயணிக்கக்கூடிய அமைப்பில் அந்த முற்பகுதியில் இருக்கும். பிற்பகுதியில் பாருங்கள், அந்த வாரத்துடைய பிற்பகுதி பாருங்கள், இங்கே சுக்கிரன் விருச்சகத்துக்கு போயிடுவார். வக்ரம் பெற்ற புதன் மீண்டும் அந்த பத்தாம் இடத்துக்கு வந்துடுவார். இதுதான் அந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள். இந்த அமைப்புக்கு என்னையா பலன்? இதில் ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், மகர ராசி நண்பர்களுக்கு அந்த வாரத்தில் ஜோதிட சாஸ்திரத்தில் மிகப்பெரிய வலிமையான யோகம் என்று சொல்லக்கூடிய கஜகேசரி யோகமும் அந்த வாரத்தில் உருவாக போகுது. கோச்சார சந்திரன் ராசியில வரப்போறாரு. இருபத்தி அஞ்சாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி பகல் ரெண்டு மணி ஏழு நிமிஷம் வரைக்கும் இந்த சந்திரன் மகர ராசியில பயணிப்பார். ஜென்ம சந்திரன் மீது கோச்சார சந்திரன். இந்த கோச்சார குரு பகவான் ஏழாம் பார்வையாக சந்திரனும் குருவும் பார்க்கின்ற பொழுது இந்த யோகம் உருவாகின்றது. வலிமையான யோகம், யானை பலம் சிங்க பலம் என்று சொல்லக்கூடிய யோகம். ஒரு யானைக்கு எவ்வளவு பலம் இருக்கும், ஒரு சிங்கத்துக்கு எவ்வளவு பலம் இருக்கும், அந்த ரெண்டு பலமும் சேர்ந்து நமக்கு கிடைச்சா நாம எப்படி இருப்போம்? இதுதான் அந்த கஜகேசரி யோகம். கஜகேசரி யோகத்தை பொறுத்த மட்டும் இந்த குருவும் சந்திரனும் கடகத்தில் சம்பந்தப்பட்டிருக்கணும்.
கடகத்தில் சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும். ஏதாவது ஒரு கிரகம் சம்பந்தப்பட்டிருக்கணும். அப்படி சம்பந்தப்பட்டால் தான் அந்த கஜகேசரி யோகம் வேலை செய்யும். அப்போது சந்திரனுடைய வீடு ஏழாம் வீடு. அந்த ஏழாம் வீட்டில் குரு உச்சம், கடகத்தில் உச்சம் பெறுவார். உச்சம் பெற்ற குரு பகவானை சந்திரன் பார்க்கின்ற பொழுது ஏழாம் பார்வை மூலமாக இந்த யோகம் அப்படிங்கிறது நிகழவிருக்கின்றது. இந்த யோகம் ஒன்று போதும் ஐயா, அந்த வாரத்தில் உங்களை வந்து எல்லா வழியிலையும் முன்னேற்றி விட்டுரும். உங்களால் எதையெல்லாம் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ அதை செஞ்சிருவீங்க. எந்த வேலையை கிடப்பில் போட் போட்டீங்களோ அந்த வேலையை கரெக்டாக செஞ்சு முடிக்கிறதுக்காக மறுபடியும் அந்த வேலைக்குள்ளே இறங்குவீங்க. யாரை நம்ம பார்த்தா அந்த உதவி கிடைக்காதுன்னு நினச்சோமோ அவங்கள இந்த வாரத்தில் போய் பார்த்தா அந்த உதவி கிடைக்கும். கணவன் என்றால் மனைவி, மனைவி என்றால் கணவன், ஒருவருக்குள் ஒருவர் சொல் கேட்டு நடக்கக்கூடியது அந்த வாரத்தில் பர்ஃபெக்டாக இருங்க, ஒரு நஷ்டமும் வராது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது, மனைவி சொன்னால் கணவன் கேளுங்க, கணவன் சொன்னால் மனைவி கேளுங்க, அது நல்லது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், ஒரு திருமண வரனுக்காக நம்ம பார்க்க போயிட்டுருக்குறோம். ஒரு இடத்துல பொண்ணு மாப்பிள்ளை பேச போகிறோம். இந்த வாரத்தில் போனீங்க அப்படின்னு சொன்னால், இந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிக்கிருச்சு, மாறவே மாட்டேன், இந்த பொண்ணைத்தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். இந்த மாப்பிள்ளை எனக்கு பிடிச்சிக்கிருச்சு, இந்த மாப்பிள்ளைத்தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், நான் மாறவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதியான நிலைப்பாட்டோட ஒரு முடிவெடுக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அன்னைக்கு இருக்கும். என் நண்பனுக்காக இந்த உதவியை நான் செஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஆள் ஒரு பிடிவாதமாக இருப்பார். என் தோழிக்காக ஒரு உதவியை நான் செஞ்சே தீருவேன், ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி தேடி வந்து உதவக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி நீங்களும் என் நண்பனுக்காக என் தோழிக்காக கட்டாயம் நான் உதவி செய்வேன், என் கணவருக்காக என் மனைவிக்காக கண்டிப்பாக நான் எதில் வேறு எதையும் நான் விட்டு கொடுக்க முடியாது, அவங்களுக்கு கட்டாயம் செஞ்சே தீருவேன், அவங்களுக்கு பக்கபலமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி எந்த சூழ்நிலையும் உரிமைகளை விட்டு கொடுக்க முடியாது, அது நம்ம ரெண்டு பேர்த்துக்கு உரிமையானது அப்படின்னு சொல்லி கைகோர்த்து போகக்கூடிய அமைப்பு அந்த வாரத்தில் இருக்குங்க. ஒருவேளை மகர ராசி நண்பர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது பர்ஃபெக்டாக இந்த வேலைக்கு தான் போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கட்டாயம் போவீங்க. யாருனாலும் உங்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்துருவாங்க. இங்கே ஒரு விஷயம், ஒன்பதாம் அதிபதி புதன் அந்த வாரத்தில் உங்களுக்கு பத்துலையும் பதினொன்னுலையும் சம்மந்தப்படுவார். ஆறாம் அதிபதி அவரே. இங்கே என்ன அர்த்தம்? பத்து பதினொன்று ஒன்பதாம் அதிபதி சம்பந்தப்பட்ட தன செல்வங்களுக்கு குறைவில்லைன்னு அர்த்தம். எப்படினாலும் கையில் பணம் புரளுமையா அந்த வாரத்தில் நீங்கள் கேட்ட இடத்துல உதவி உபகாரங்கள் கிடைக்கும்.
ஒரு அரசு அரசு சார்ந்த துறைகளில் ஏதாவது உங்களுக்கு ஒரு உதவி உபகாரங்கள் கிடைக்க இது வேணும், அது மாதிரி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக அந்த நாட்களில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு பக்கம் சாதகமான அமைப்பில் தான் வரும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். மகர ராசி நண்பர்களுக்கு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பல இடங்கள்லேருந்து ஆர்டர்கள் வரும். வருமானம் ரெட்டிப்பாகும். அதான் சொல்லிட்டேனே, வருமானம் ரெட்டிப்பாகும். இது கன்ஃபார்மாக நடக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கு அந்த வாரத்தில் பஞ்சமே இருக்காது, அதுவும் உண்டு. அதனால தான் இந்த பதிவில் வந்து மகர ராசிக்கு அந்த வாரத்திற்கான ஆறு இலக்க அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கிறேன். இந்த ஆறு இலக்க அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறது லாட்ரி சம்பந்தமாக தான். லாட்ரி தமிழ்நாட்டில் கிடையாது, வெளியில் இருக்குது. நிறைய பேர் நம்ம காணொலியை பார்க்குறவங்களாம் கேட்குறாங்க, அதுக்காக இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கிறேன். பொதுவான எண்களாக இருந்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக உங்களுக்கு பக்கபலமாக அதில் பரிசு கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் ஐயா. இந்த பதிவில் கொடுத்துருக்கிற எண்களை வந்து நீங்கள் நிறைய செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரிசல்ட்டில் ஆறு எண்களாக விளையாடுறவங்க, அதே மாதிரி நான்கு எண்களாக விளையாடுறவங்க, மூன்று எண்கள் வச்சு விளையாடக்கூடியவங்க இந்த எண்களை பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக ஒரு பரிசு தொகை நீங்கள் கண்டிப்பாக வாங்குவீர்கள். வார வாரம் மகர ராசி நண்பர்களுக்கு ஆறு இலக்க அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறத நான் மாற்றி மாற்றி கணிச்சு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீங்கள் விளையாண்டு பாருங்கள், கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அது மட்டும் அல்லாமல் அந்த வாரத்தில் யாராவது ஒருத்தர் மூலயமாக உங்களுக்கு தேடி வந்து உதவி செய்யக்கூடிய அமைப்பில் இனம், மொழி, மதம் கடந்து ஒரு நண்பர், ஒரு தோழி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு உதவி செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. உங்களுடைய முயற்சிகள் ஒருபோதும் பலவீனப்படாது, பலப்படுத்தப்படும். உங்கள் நம்பிக்கை பலவீனப்படாது. நம்பிக்கையோடு இருங்க. அந்த வாரத்தில் உங்களுக்கான காரியங்கள் நீங்கள் என்ன எதிர்பார்த்துட்டீங்களோ அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். சக்ஸஸ் ஆகாமல் போகவே போகாது. லாபம், எதை தொட்டாலும் லாபம் அப்படிங்கிற அமைப்பு தான். அதில் ஒரு மாற்று கருத்தே கிடையாது. இந்த இங்கே ஒரு விஷயம், எட்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுது அந்த சூரியன் பதவி சம்பந்தப்பட்டவர், அவர் அஷ்டமாதிபதி என்ற பொழுது பதவிகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலையில் இருக்கிறவங்க, ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கவனமாக பார்த்து இருந்துக்கங்க. திடீர்னு அவசரப்பட்டு எந்த முடிவு எடுத்து பதவியை ராஜினாமா பண்ணிடாதீங்க, வேலையை ராஜினாமா பண்ணிடாதீங்க, கவனமாக இருங்க. இந்த அரசு அரசு தொடர்பாக இருக்கக்கூடியவங்க, அரசியல் தொடர்பில் இருக்கக்கூடியவங்க, அரசு அத்தாரிட்டியில் இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரியாக இருக்கக்கூடியவங்களெல்லாம் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் எடுத்து விடாதீர்கள். உங்கள் மதிப்பு மரியாதைக்கு நீங்களே ஆப்பு வச்சிடாதீங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ஆறாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் இந்த வாரத்தினுடைய கடைசியில் வக்கரம் பெற்று அவர் பத்திலே இருக்கின்ற பொழுது நல்ல ராஜயோகம் ஐயா, ராஜயோகம் நிச்சயமாக கிடைக்கும்.
அப்போ நமக்கான பல விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். கல்வியில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் அருமையாக படித்து முன்னேறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. கல்விக்கேற்ற வேலை, திறமைக்கேற்ற வேலை அந்த வாரத்தில் தேடுங்க, உறுதியாக கிடைக்கும். தாய் வழி சொத்துக்கள், தந்தை வழி சொத்துக்கள் மூலயமாக உங்களுக்கு ஒரு ஆதாயங்கள் நிச்சயமாக உண்டு. அம்மா பாசம், அப்பா பாசம் கண்டிப்பாக கிடைக்கும் இருக்கிறவங்களுக்கு. இல்லாதவங்களுக்கு, அப்பா இல்லாதவங்களுக்கு ஒரு மன வருத்தம் இருக்கும். நான் ஒரு கையஸ்டாக இருக்கிறேன், இந்த நேரம் பார்த்து எங்கள் அப்பா இல்லை, இந்த என்னுடைய திறமைகளை பார்த்து, எனக்கு வரக்கூடிய வருமானம் பார்த்து, எனக்கு இருக்கக்கூடிய சகல சௌபாக்கியங்கள் அப்பா அனுபவிக்கிறதுக்கு இல்லாமல் போயிட்டார் அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் இருக்கும். அந்த வாரத்தில் கட்டாயம் இருக்கும். அதை நினச்சி பார்ப்பீங்க. ஏன்னா முன்னோர்களுக்கு அதிபதியான முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட ஸ்தானத்தை சொல்லக்கூடிய புதன் நமக்கு பத்து கர்மஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுது அந்த சிந்தனைகள் அவர்களுக்கான கர்ம வினையை வந்து நம்ம ஆற்றணும், செஞ்சு முடிக்கணும், அவங்களுக்கு வந்து நம்ம அந்த திதி தர்ப்பணத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத அப்பாவுக்காக அப்பா ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சு முடிக்கணும், அம்மா ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த வாரத்தில் கட்டாயம் வரும். நீங்கள் ஒரு நல்ல ஆலய தரிசனம், அவர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த திதி தர்ப்பணங்கள் அப்படிங்கிறத தாராளமாக கொடுத்து அவர்களை வணங்கி வழிபடுங்கள். அந்த வாரத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இஷ்ட தெய்வங்கள் எங்கேயெல்லாம் இருக்குதோ தாராளமாக சென்று வணங்கி வழிபடுங்கள். குலதெய்வத்தை மறக்காமல் வணங்கி தரிசனம் பண்ணுங்க, நல்லதே நடக்கும். அதே மாதிரி தாயாரனுடைய உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க, அக்கறை எடுத்து பார்த்துக்குங்க, அக்கறை எடுத்து பார்த்துக்குங்க. சரிங்களா? அந்த அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி உங்களுக்கு ஆறு இலக்க அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறது நாற்பத்தி மூணு எழுபத்தெட்டு எண்பத்தெட்டு, நாற்பத்தி மூணு எழுபத்தெட்டு எண்பத்தெட்டு இந்த எண்கள் தான் உங்களுக்கு அந்த வாரத்தில் அதிர்ஷ்ட எண்களாக வரும். இந்த எண்களை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைத்து விளையாண்டுக்கங்க. நிச்சயமாக நீங்கள் பரிசு வின் பண்ணுவீங்க. ஐயா பூஜ்ஜியம் ஒன்றாம் நம்பரு ரெண்டாம் நம்பர் இதெல்லாம் நீங்கள் சொல்லலை, அஞ்சாம் நம்பர்லாம் சொல்லலை, ஆறாம் நம்பர் சொல்லலை, ஏதாவது ஒரு இடத்துல வரலாமா? ஏதாவது ஒரு இடத்துல வரலாம். மற்றபடி இதில் சொல்லப்பட்ட எண்கள் அதிகமாக வரணும். இப்போ எழுபத்தெட்டு எண்பத்தெட்டு, எண்பத்தெட்டு எழுபத்தெட்டு, எண்பத்தெட்டு சைபர் எட்டு, எண்பது எண்பத்தேழு, எண்பது எண்பத்தெட்டு, புரியுதுங்களா? இந்த மாதிரி இந்த எண்களை மாற்றி அமைச்சு விளையாண்டுக்கலாம். ஒன்பதாம் நம்பர் சொல்லலை, அஞ்சாம் நம்பர் சொல்ல, ரெண்டாம் நம்பர் சொல்ல, ஒன்றாம் நம்பர் சொல்லலையா, அதெல்லாம் எப்படி ஐயா? ஏதாவது ஒரு இடத்துல வரலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் விளையாடுறாரு, ஐம்பத்தெட்டு எண்பத்தஞ்சுன்னு வருது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அஞ்சு, அந்த பக்கம் அஞ்சு, சென்டரில் டபுள் எட்டு இருக்குது. தாராளமாக போடுங்க, ஒரு வாய்ப்பு பகவான் அருளால் கண்டிப்பாக கிடைக்கும். புரியுதுங்களா? இந்த எண்கள் இல்லாமல் நம்ம வேறு எண்களை தொட்டோம்னா அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. அந்த வாரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கு இந்த எண்களை பயன்படுத்துங்கள். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.